அன்பார்ந்த பக்தர்களே, பிள்ளையாரின் அற்புதமான வடிவங்கள் எத்தனையோ. இன்று அவற்றின் அரிய வரலாறையும் சிறப்பையும் கேட்கப் போகிறோம். அண்ணா, மற்ற தெய்வங்களை சாஸ்திரப்படி சிலை அமைத்து பூஜை செய்ய வேண்டுமாம். பிள்ளையாரையும் அதுபோலவே செய்ய வேண்டுமா?
இல்லை அம்மா, பிள்ளையாரின் சிறப்பு வேறுபட்டது. அவரை மஞ்சள், சாணம், களிமண், சந்தனம் எதிலும் வடிவமைத்து பூஜை செய்யலாம். அதுவே அவரின் தனிச்சிறப்பு.
அருகம்புல் பிள்ளையாருக்கு ஏன் அதிகமாக பயன்படுத்தப்படுகின்றது?
அருகம்புல் ஆன்மிகம், யோக சாதனை போன்றவற்றில் உடலில் வரும் சூட்டை தணிக்கும். பல நோய்களை தடுக்கும் ஆற்றலும் கொண்டது. எங்கும் எளிதாக கிடைக்கும். அதனால் பிள்ளையாருக்கு அருகம்புல் மிகவும் உகந்தது.
பிள்ளையாருக்கு பல அவதாரங்கள் உள்ளனவா?
ஆம், 12 அவதாரங்கள் உள்ளன. வக்கிரதுண்ட விநாயகர், சிந்தாமணி விநாயகர், கஜானனர், விக்கினராஜா, மயூரேசர், பாலசந்திரர், தூம்கேது, கணேசர், கணபதி, நர்த்தன விநாயகர், மகோத்கடர், வல்லப விநாயகர்.
பிள்ளையார் எப்போதாவது குழந்தை வடிவிலும் இருக்கிறாரா?
ஆம், வேலூர் ஜலகண்டேஸ்வரர் கோயிலின் திருமண மண்டபத்தில் பால விநாயகர் தவழும் உருவத்தில் அருள்புரிகிறார்.
வீணையுடன் விநாயகர் இருப்பார் என்று கேட்டேன். உண்மையா?
உண்மைதான். ஸ்ரீசைலம், பவானி ஆகிய இடங்களில் வீணையுடன் விநாயகர் தரிசனம் தருகிறார்.
பிள்ளையார் என்றாலே யானை முகம்தான் நினைவுக்கு வரும். மனித முகத்தோடு இருப்பாரா?
ஆம், சிதம்பரத்தில் நரமுக விநாயகர் என்ற பெயரில் மனித முக பிள்ளையார் தரிசனம் தருகிறார்.
108 பிள்ளையார்கள் ஒரே இடத்தில் இருக்கிறார்களா?
ஆம், காரைக்குடி சிவன் கோயில் குளத்தின் கிழக்குக் கரையில் 108 பிள்ளையார்கள் உள்ளனர். அஷ்ட கணபதி, மகா கணபதி, சாம்ராஜ்ய கணபதி, விஜய கணபதி என பல வடிவங்களில் வழிபடலாம்.
முதன் முதலில் பிள்ளையாருக்கு கோயில் எங்கே கட்டப்பட்டது?
பிள்ளையார்பட்டியில் உள்ள கற்பக விநாயகர் கோயில்தான் முதலில் கட்டப்பட்ட குடவரை கோயில். இங்கு விநாயகர் சதுர்த்தி விழா 10 நாட்கள் கொண்டாடப்படுகிறது. எட்டாம் நாளில் 18 படி அரிசியில் மிகப்பெரிய கொழுக்கட்டை செய்யப்படுகிறது.
மிகப்பெரிய விநாயகர் சிலை எங்கே இருக்கிறது?
ஆசியாவில் மிகப்பெரிய விநாயகர் கோவையில் புளியகுளம் பகுதியில் உள்ள முந்தி விநாயகர். 190 டன் எடை, 19 அடி உயரம் கொண்ட இவர் ஒரே கல்லால் செய்யப்பட்டவர்.
முக்குருணி விநாயகர் என்று யாரை கூறுகிறார்கள்?
மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள் உள்ள பிரமாண்ட விநாயகர். மாரியம்மன் தெப்பக்குளத்தில் கண்டுபிடிக்கப்பட்டவர். 3 குருணி அரிசியால் கொழுக்கட்டை செய்து வழிபடும் மரபினால் இவர் முக்குருணி விநாயகர் என அழைக்கப்படுகிறார். இவரின் உண்மையான பெயர் ஆண்ட விநாயகர்.
பக்தர்களே, மஞ்சளிலும் களிமண்ணிலும் பெரிய மலை கல்லிலும் எந்த வடிவில் இருந்தாலும் பிள்ளையார் அருள்புரிவார். அவர் மீது வைத்த நம்பிக்கையே உண்மையான பலன் தரும். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.